பெருமாள் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் துளசியின் மகிமையை பற்றி தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஏழை விவசாயி தினமும் கீரை பறித்து விற்று குடும்பத்தை நடத்தி வந்தார். அவர் செல்லும் வழியில் ஒரு முனிவர் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதை பார்த்து நாமும் ஏதாவது பங்களிக்கணும் என்று எண்ணிக்கொண்டே செல்வார். ஒரு நாள் வயலில் கீரை அறுத்துக் கொண்டிருக்கும் பொழுது துளசி செடியை பார்த்து அதை பறித்து கீரையுடன் ஒன்றாக சேர்த்து கட்டிக்கொண்டு முனிவரின் குடிலுக்கு சென்றார். ஆனால் கீரையோடு ஒரு கருநாகமும் இருந்தது என்பதையும் அவர் கவனிக்கவில்லை. அந்த ஏழை விவசாயியின் பின்னால் யாரோ ஒருவர் அரூபமாய் நிற்பதை முனிவர் ஞானத்தால் உணர்ந்தார். ஏழையின் பின்னால் ராகு பகவான் நின்று கொண்டிருந்தார். ராகுவிடம் அந்த முனிவர் ஏன் அந்த ஏழையை பின்தொடர்கிறாய் என்று கேட்டார். ராகுவோ, இன்று அவனை நாக வடிவில் தீண்டி அவன் இறக்க வேண்டும், அதுதான் அவனுக்கு எழுதப்பட்ட விதி என கூறினார். ஆனால் என்றும் இல்லாத அதிசயமாக இன்று பகவானின் பிரியமான துளசி இருப்பதால் அவனை தீண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். ஏழை விவசாயியை நினைத்து பரிதாபப்பட்ட முனிவர், எவ்வளவு ஆசையாக நம் பூஜைக்கு துளசியை பறித்துக் கொண்டு வந்துள்ளான், அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்று எண்ணினார். ராகுவே, நீ அவனை தீண்டாமல் இருக்க ஏதேனும் பரிகாரம் உள்ளதா என்று கேட்டார். ராகுவோ, சுவாமி, நீங்கள் இத்தனை நாள் பூஜை செய்த புண்ணியத்தின் பலனை அந்த ஏழைக்கு கொடுத்தால் அவனது சர்பதோஷம் நீங்க பெறுவான். அதனால் நான் அவனை தீண்டாமல் சென்று விடுவேன் என்றார். தன் பல வருட பூஜையின் புண்ணியத்தை அந்த ஏழைக்கு தானமாக கொடுத்தார். அது கிடைத்ததும் ராகு பகவான் மகிழ்ந்து மறைந்து விட்டார். கருநாகமும் மறைந்தது. முனிவர் அந்த ஏழை விவசாயியிடம் இனி தினமும் துளசி பறித்து கொண்டு வர வேண்டும் என்றார். பெருமாளுக்காக செய்த இந்த சிறிய சேவை தன்னை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றியதை நினைத்து மகிழ்ந்தார் ஏழை விவசாயி. ஒரு சிறிய துளசி கூட பகவானின் அருளால் உயிரை காக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நண்பர்களே, உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.